இது குறித்து சேலம் திருமணிமுத்தாறு பாதுகாப்பு குழு ஒருங்கிணைப்பு குழு தலைவர் தங்கராஜ் நம்மிடம் இணைந்துள்ளார். இது குறித்து அவரிடம் கேட்போம். சார் சொல்லுங்க சார், எப்படி சார் இருக்குது?
சார், திருமணிமுத்தாறு வந்து இன்னைக்கு ஏற்காடு சேர்வார் மலையில உற்பத்தியாகி 120 கிலோமீட்டர் பயணிச்சு சேலம், நாமக்கல் மாவட்டம் 2 மாவட்டங்கள் பாசனம் பெற்று நாமக்கல் மாவட்டம் காவேரியில் வந்து நன்செடியாருங்கிற இடத்துல வந்து அந்த இடத்துல காவேரியில கலக்குதுங்க. காவேரியின் ஒரு முக்கிய கிளையாறு திருமணிமுத்தாறு. 40 ஆண்டுகளுக்கு முன்ன தண்ணி ஏற்காட்டுல மழை பெஞ்சுதுனாங்க. அந்த மழை தண்ணி வந்து இன்னைக்கு வந்து செல்ல செழிப்பா இன்னைக்கு கரும்பு, நெல்லு, மஞ்சள் போன்ற அப்படியாப்பட்ட பூமி விளைஞ்ச அந்த மண்ணு வந்து இன்னைக்கு வந்து ஒரு புல் பூண்டு முளைக்க முடியாத நிலைமையில் இருக்கு. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இந்த 30 ஆண்டுகள் வந்து இருக்க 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 நாளுக்கு நாள் சுத்திகரிக்கப்படாத சாய கழிவுகள் வந்து ரசாயனங்கள் இந்த கழிவு நீரை வந்து அரசு அனுமதி பெற்று போர்டை வச்சுக்கிட்டோம். அரசு அனுமதி பெறாமல் வந்து தொடர்ந்து வந்து இந்த ரசாயன கழிவு நீரை வெளியேற்றதுனால இன்னைக்கு திருமணிமுத்தாறு முழுமையா மாசடைஞ்சு ஆடு மாடுகள் குடிக்கிறதுக்கு தண்ணி பயன்படுத்த முடியாத நிலைமையில இருக்கு. ஆற்றோரம் இருக்கிற வந்து கிணறுகள், குடிநீர் போர்வெல்கள் முழுமையா ஒரு 5 கிலோமீட்டர் அந்த நீரை பயன்படுத்தினா கடுமையான இன்னைக்கு ஒரு பாதிப்பா இருக்குது. அந்த நீரை பயன்படுத்த முடியல. சிவப்பு கலரா பச்சை கலரா தான் தண்ணீர்ல இருக்குது. இதை பல்வேறு தடவை வந்து அந்த கோரிக்கையில கொடுத்துருக்கிறோம். இந்த நீரை பயன்படுத்தி ஆடு மாடுகள் பயன்படுத்துறப்ப மாடு முழுமையா வந்து இன்னைக்கு வந்து சனை பிடிக்கிறது இல்லைங்க. அப்படியே வந்து நீ ஒரு ஆண்டுகளுக்கு மேல டாக்டரை வைத்தியம் பண்ணி சனை பிடிச்சாலும் மாடு கண்ணு போட்டுட்டா 5 நாள் 4 நாள் எந்திரிக்கிறதுல ஸ்கிரீன் வச்சு மாட்டை கட்டி வச்சு ஒரு வாரம் தயார் பண்ணாதான் அந்த மாடு நடைமுறைக்கு வருது. இந்த தொடர்ந்து இந்த ரசாயனங்கள் இந்த கழிவு நீரை குடிக்கிறதுனால என்னன்னா உங்களுக்கு வந்து கேன்சர் பண்ற ஒரு கொடிய நோய்க்கு நம்ம ஆளாகிறோம். மண்ணு, நீர், காற்று 3 மாசடைஞ்சிட்டா எந்த உயிருமே உயிர் வாழ முடியாது. ஆனா வந்து இன்னைக்கு ஒரு தனிப்பட்ட நபர்களை வந்து அவங்க பல கோடி ரூபா இன்னைக்கு சம்பாதிக்கிறதுனால இருக்கிற உயிர் ஜீவன்கள் அத்தனையுமே இன்னைக்கு அழிச்சுக்கிட்டு வராங்க. இந்த பிரச்சனை வந்து திருமணிமுத்தாறு மட்டும் கிடையாது. இன்னைக்கு காவேரியில வந்து பள்ளிப்பாளையத்துல இருந்து நேற்று கூட விவசாய சங்க சார்பில் வந்து போராட்டம் நடத்தினாங்க. காவேரியில் வந்து வரலாறு காணாத அளவுக்கு இன்னைக்கு வந்து இந்த சாய கழிவுகள் வந்து சுத்திகரிப்படாத விடுறதுனால நொய்யலுங்கிற ஒரு அப்படியே ஆறு இன்னைக்கு அந்த ஆறு முடிஞ்சு போச்சு. இதனால வந்து இன்னைக்கு வந்து ஒரு 5 கோடி மக்களுக்கு மேல வந்து இன்னைக்கு காவேரி நீர் வந்து குடிநீரை பயன்படுத்துறோம். அந்த விவசாயம் விளையிற பூமி பூராமே இன்னைக்கு வந்து அதிகபட்சம் 16 லட்சம் ஏக்கருக்கு மேல விளையிற நெல்லையும் நாம தான் சாப்பிட்றோம். இதை உட்கொள்றதுனால வந்து நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை பலகீனமும் அடைஞ்சு எத்தனை கோடி இருந்தாலும் காப்பாற்ற முடியாத அளவு கொடிய நோய்க்கு ஆளாகிறோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தமிழ்நாடு முழுவதுமே வந்து திருமணிமுத்தாறு வந்து இன்னைக்கு பாதிப்பு மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதுமே நீர்நிலைகளை வந்து சுத்திகரிக்கப்படாத சாயக்கழிவுகள் வெளியேற்றங்களை கண்டறிஞ்சு அவங்களை குண்டர் சட்டம் போன்ற கடுமையான சட்டத்துக்கு ஆளாக்கவும், அந்த பற்றையை பயன்படுத்துறதுக்கு யார் யார் வாடகை விட்டுறாங்களோ அவங்களே குண்டர் சட்டத்தில் இணைக்கிறதுக்கு மாண்பு முதலமைச்சர் வந்து ஒரு புதிய சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லி தமிழ்நாடு விவசாய சங்க கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் ஒரு கோரிக்கையும் கொடுக்குறோங்க.
திருமணிமுத்தாறு மட்டுமின்றி காவிரியிலும் சாயக்கழிவுநீர் கலக்கிறது. இதனால் கேன்சர் நோய் உள்ளிட்ட கொடிய நோய்களுக்கு மக்கள் ஆளாக்கப்படுகின்றனர். எனவே உடனடியாக இதனை தடுத்து நிறுத்த வேண்டும். குறிப்பாக நீர்நிலைகளில் கழிவுநீர் கலப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ் ஜனம் செய்திகளுக்காக சேலம் ஒளிப்பதிவாளர் பிரகாஷ் ராஜுடன் செய்தியாளர் SK Kannan.